குறைஞ்சிருக்கா? இதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஆபியத்துக்கு நமக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கறது மாதிரி நம்ம அமலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு குறைவான ஆயுள கொடுத்ததுனால நிறைவான அமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுக்கு ஒரு பல விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் மனசுல பதிய வச்சோம்னா அந்த அமல் செய்யக்கூடிய ஆர்வமும் ஆசையும் நம்மகிட்ட அதிகமாகும். முழுமையான நன்மை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஒன்னாவது முதல்ல நம்ம பார்க்க போறது ஜும்மா தொழுகை. யார் ஒரு மனிதர், ஆண்களுக்கு தானே ஜும்மா தொழுகை, நம்மளுக்கு இல்லையே நினைச்சிடக்கூடாது. ஜும்மா நாள் எல்லாருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான். அவங்க பள்ளியில போய் தொழுவாங்க, நம்ம வீட்டுல தொழுவ போறோம். ஆனா நம்ம லுஹரா தொழுவோம், அவங்க ஜும்மாவா தொழுகிறாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா அந்த ஜும்மா நாளை யார் ஒருவர் கண்ணியப்படுத்தி ஜும்மா நாளுக்குள்ள சுன்னத்துக்களை பேணி அந்த ஜும்மாவை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு ஒரு வருட நன்மைகள் கொடுக்கப்படும். நம்ம வீட்டு ஆண்கள் எப்படி தொழுவ போறாங்க, நம்மளே நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிறோம். வாங்க சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு என்ன சொல்லியாச்சு, கொத்துப்பா பயான ஆரம்பிச்சாச்சு. கொத்துப்பா ஓதுற சத்தம் கேட்கையில பள்ளிக்கிட்டே இருக்கிறவங்களா இருந்தாலும் அவசரமா ஓடுறது, கொத்துவ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இல்லையா லேட்டா போனா போதும், நாங்க முட்டையினாலும் வாங்கிக்கிறோம். ஹதீஸ் இருக்குல்ல, முதல்ல போறவங்களுக்கு ஒட்டகம், அப்புறம் போறவங்களுக்கு மாடு, அப்புறம் போறவங்களுக்கு ஆடு, அப்புறம் போறவங்களுக்கு ஒரு சேவல், அதுக்கப்புறம் போறவங்களுக்கு ஒரு முட்டை. அதுக்கு பிறகு ஏடுகளை மடிச்சு வச்சுட்டு அவங்க தொழுகையில ஈடுபட போயிடுவாங்க. அந்த முட்டையை போய் வாங்கிக்கிறோம். கொத்துப்பா ஆரம்பிச்சதுக்கு பிறகு போனா ஒண்ணும் இல்லை, மலக்குமார்கள் ஏடுகளை மூடிடுவாங்க. அன்னைக்கு கொத்துப்பாவுடைய ஏடு மூடப்படும். நம்ம எப்படி தொழுக நம்ம ஆண்களை அனுப்புறோம். ஆண்கள் மூலமா தானே அந்த நூறானியமும் அந்த பறக்கத்தும் அந்த ரஹமத்தும் நம்ம வீட்டுக்கு வரணும். ஆண்கள் என்னதான் பெண்கள் கோடி கோடியா பெண்கள் சம்பாதிச்சாலும், சம்பாதிக்கக்கூடிய பெண்களை சொல்றோம். இப்ப ஆணும் பெண்ணும் சம்பாதிச்சா தான் குடும்பம் நடத்த முடியும்னு ஒரு ரூமர் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஆணுடைய வருமானம் இல்லாம அந்த பெண்ணில் அந்த பெண்கிட்ட பறக்கத்து வருமா, அந்த குடும்பத்துக்கு பறக்கத்து வருமாண்டா இல்லை. ஏன்னு கேட்டா பெண்ணை வந்து ஆளக்கூடிய தகுதி ஆணுக்கு தான் உண்டு. ஆண்கள் இல்லை அந்த குடும்பத்தை நடத்தணும் அப்படிங்கும் போது அந்த பெண்கள் என்ன செய்யலாம், அதுக்குள்ள முயற்சி எடுக்கலாம் குழந்தைகளை வளர்க்கறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம எதுக்காக இதை சொல்றோம்னா, அந்த ஜும்மாவுடைய சிறப்பு. நம்ம எல்லாரும் ஆண் குழந்தைகளை வச்சிருப்போம். கணவர், தந்தை, சகோதரன், இந்த 4 ஆண்களை கொண்டு தானே நாளைக்கு சொர்க்கம் நம்ம போகணும். என் மகன் நல்ல புள்ளப்பா, எல்லாம் நான் சொல்லி கொடுத்தது மாதிரி வாழ்ந்துருச்சு அப்படின்னு அந்த தந்தை சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அடுத்தது சகோதரன், என்னுடைய சகோதரி எல்லா விஷயத்திலையும் இஸ்லாத்தை பேணி வாழ்ந்தவர் சொல்லணும். அடுத்து கணவர், நான் பொருந்திக்கிட்டேன், மற்ற ரெண்டு பேரும் சான்றுகள் மட்டும்தான். கணவர் என்ன சொல்லணும்? நான் என் மனைவியை பொருந்திக்கிட்டேன்னு சொல்லணும். அந்த சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கை நம்மகிட்ட இருக்கா? அதையும் ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தது சாலியான மகனை வளர்த்த, என்னைய நல்ல பேர் வச்சு சாலியான மகனை வளர்த்துருக்க அப்படிங்கிற அந்த சான்றிதழ் நமக்கு கிடைச்ச அந்த 4 ஆண்களை கொண்டு நம்மட்டால கேள்வியே கேட்க மாட்டானா, நீ போ சொர்க்கத்துக்கு. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பெண்களாக நம்ம இருக்கணும்டா அந்த அப்படிப்பட்ட ஆண்களை உருவாக்கக்கூடிய தகுதி நம்மகிட்ட தான் அல்லாஹ் தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் ஒரு கடந்த காலங்கள் கடந்ததாக ஆயிட்டாலும் இனி வரக்கூடிய காலங்களையாவது நம்ம இன்ஷா அல்லாஹ் அமலின் பக்கம் செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக குடும்பமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு ஜும்மாவுக்கே அல்லாஹ் இந்த ஒரு வருட நன்மை அல்லாஹ் தந்திருக்காண்டா, அதோட நம்மளை விட்டுட்டாங்க. மகத்தான இரவு ரமலான் மாதத்துல பின்னால 27 20 ஒத்தைப்படை இரவுகளை தேடிக்கொள்ளுங்கன்னு சொல்றான் அல்லாஹ். லைலத்துல் கத்ர் இரவை தேடச் சொன்ன அல்லாஹ் வரகத்து இரவு இதுதான் நம்மளுக்கு காட்டி கொடுத்துருக்கான். காட்டி கொடுத்துருக்கான் இல்லையா? இதையும் நம்மளை தேட சொல்லலையே. வரகத்து இரவு அன்னைக்கு உங்களுடைய ரிசுக்குகள் பங்களிக்கப்படுகிறது. அதை யார் விழித்திருந்து வாங்குறோம், யாரு தூங்கிக்கிட்டு வாங்குறோம், யார் அமல் செய்த நிலையில வாங்குறோம், யார் அமல் செய்யாத நிலையில வாங்குறோம்? அப்ப பரக்கத்துங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கணும்? பரக்கத்துங்கிறது எந்த கோணத்திலையும் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய ஒரே கோணம் மட்டும்தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளிச்செய்யில பரக்கத்தை கேட்க சொல்றாங்க. ஒளிச்செய்யில என்ன பரக்கத்து இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு அதுல என்ன ஒழுதானே செய்யறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளி செய்யும் போது நடுவுல ஒரு துவா ஓத சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த துவாவில பரக்கத்தை கேளுங்கன்னு இருக்காங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான பல்லிகனா ரமலான். இதுலயும் பரக்கத்தை கேட்டிருக்காங்க. சுப்ரா விரிக்கையில சாப்பிட உட்கார்றோம், சுப்ரா விரிக்கையில ஒரு துவா ஓதுவோம், அதுவும் பரக்கத்து. பரக்கத்து அல்லாஹ்.